Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். விஜய் இன்று திருச்சியிலிருந்து தன்னோட சுற்றுப்பயணத்தை தொடங்குறதா அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா சில தொழில்நுட்ப காரணங்கள் காரணமாக அவரால் அது பேச முடியாம போச்சு. இது குறித்தே நம்மளோட பேசுவதற்காக தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு லோகேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம். சார் சார் விஜய் வந்து இன்றிலிருந்து சுற்றுப்பயணம் போறதா அறிவிக்கப்பட்டிருந்தார்.
வணக்கம்.
ஆனா முதல் நாளே தொழில்நுட்ப காரணம் காரணமாக அவரால் பேச முடியாம போச்சு. இது அவருக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு பார்க்கலாமா?
பின்னடைவாக நாங்கள் யோசிக்கல, அங்கே இருக்கிற மக்களுக்கு அது கேட்டது.
ம். ம்.
லைவ்ல பார்க்கும்போது அது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட், அவ்வளோதான்.
ஆம்.
ஓகேங்களா?
ஓகே.
நான் இது வந்து பின்னடைவாக யோசி, இந்த ஆடியோ டெ ஃபால்ட்னால பின்னடைவோட போலீஸோட பிளானிங்னால ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ம். ஓ.
சரி, நம்ம ஒரு பிளான் போட்டு தரோம்.
ம்.
தலைவருக்கு எந்த மாதிரி ஒரு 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 வரவேற்பு இருக்கும், இதெல்லாம் பிளான் பண்ணி தான் ஒரு ரூட் ஒன்று ஸ்கெட்ச் பண்ணி தரோம்.
ம்.
ரோடு எந்த அளவுக்கு ப்ராடாக இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் க கருத்தில் கொண்டு தான் நம்ம கேட்குற இடத்த கொடுக்காம அவங்க ஒரு இடத்த கொடுத்து அந்த அதை அந்த க ரூட் பிளானே அவங்க தான் போட்டு கொடுக்குறாங்க, போலீஸ் போட்டு கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ இப்போ அந்த வர வழியில் த தலைவர் கூட அஞ்சு வண்டி தான் அலோடுன்னு நீங்கள் சொன்னீங்க.
ம்.
அஞ்சு வண்டி நம்ம அதுக்கு மேலே நம்ம வண்டி வச்சுக்கல.
ம்.
பட் அதுக்கப்புறம் மக்கள் வரும்போது அவங்கள ப்ராப்பராக டைவர்ட் பண்ண டைவர்ட் பண்ணி வேறு ரூட்டுக்கு அனுப்புறது, அந்த மாதிரி விஷயங்கள் போலீஸ் செஞ்சிருக்கலாமோன்ற ஒரு கேள்விக்குறி வருது.
ம்.
இன்னொன்று, வழிநெடுக்க மக்கள் இருக்கிறாங்கன்றத போலீஸ் முன்கூட்டியே கவனிக்கலையா?
ம். ம்.
ஒரு இங்கெல்லாம் க்ரௌடு இருக்கிறாங்க அப்படின்றத கவனிச்சு ஒன்று விஜய் நான் வேறு ரூட் பிளான் பண்ணிக்கலாம், இல்லை இதே ரூட்டில் வந்து இன்னும் போலி மக்களை தகுந்த மாதிரி வழி நெறிப்படுத்திருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ எதிர் எங்கள் பிளானுக்கு விடுங்க. நீங்கள் ரோட் ஷோ கூடாது, நீங்கள் விஜய் நான் மேலே ஏறி நிற்கலை, கா வண்டிக்குள்ளே தான் உட்காந்துருந்தாங்க.
ம்.
அப்படியும் அந்த வெள்ளத்தில் நீந்தி வர மாதிரி தான் இருந்தது.
ம்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணுறதா போச்சு.
ம். ஆமா.
ஒம்பதே முக்காக்கு ஒம்பது நாற்பதுக்கு என்னமோ கிளம்புனாருன்னு நினைக்கிறேன் வெளியே.
ஆமா.
ரெண்டே முக்கா மேலே மூணு கிட்ட ஆயிடுச்சு வந்து சேரும்போது. இப்போது அந்த அஞ்சு மணி நேரம் ட்ராவல் வந்து எதிர்பார்த்து தான் கேட்டால் யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ நேரம் ஆகும்ன்ட்டு.
ம்.
விஜய் இத்தனைக்கும் வந்து பத்தரை மணிக்கு மீட்டிங்க்கு ஒன்பதே முக்கால் வந்தார். முக்கால் மணி நேரம் எட்டு மணி நேரம் எட்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணதுக்கு முக்கால் மணி நேரம் மேலே ஆக போதான்ற ஒரு கால்குலேஷன். போலீஸ் கொடுத்த விஷயம் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், நம்மளாம் சொந்தமாக எதுவும் பண்ணலை.
ஓகே. ம்.
அதே மாதிரி இப்போ அது லேட்டாக வந்தாலுமே போலீஸ் கொடுத்த டுவெண்ட்டி மினிட்ஸில் பேசி முடிக்கணும்னாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அவ்வளோ நேரம் தான் அவர் பேசினார், அதை மீறியும் பேசலை.
ம். இல்ல திட்டமிட்டதும் அவ்வளவுதான். ஆனா சில தொழில்நுட்ப காரணம் காரணமாக பேசல. அது ஆம்.
இல்லை, அவர் இன்னும் பேச விட்டுருந்தா பேசியிருப்பார்.
ஆ okay, okay.
ஓகேங்களா?
ம்.
எங்கேயுமே வந்து நம்ம விதிமுறையை மீறணுன்ற எண்ணம் நமக்கு கிடையாது.
ம். ம்.
அவங்க கொடுத்த போலீஸ் கொடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள நம்ம twenty minutes twenty twenty two twenty two minutes கிட்ட வந்து நினைக்கிறேன்.
ம்.
அவர் பேச்சு அவருக்கு அதுக்குள்ளே அவர் முடிச்சுக்கிட்டார்.
ஓகே.
அங்கே இருக்கிற மக்களுக்கு அவர் பேச வேண்டிய கருத்து போச்சு.
ம்.
அவர் அவருக்கு என்ன கருத்து பேசினாருன்ட்டு நம்ம காணொலி வழியாக நம்ம வேணால் சொல்லலாம். ஆரம்பிக்கும் போதே வந்து ஸ்டார்டிங்கில் இருக்க வீடியோ லைவ் கேட்டிருக்கோம் நிறைய பேருக்கு.
ம்.
திருச்சியோட பூ எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம், அந்த குலசாமியை பார்க்க வரோம், மக்களை பார்க்க வரோன்றதை சொன்னார்.
ம்.
திருச்சியில் மாநாடு நடத்தின எம்ஜிஆர் ஐயாவையும் அண்ணாவையும் ஞாபகப்படுத்திக்கிட்டு மூவ் ஆனார், அடுத்தடுத்து போனார்.
ம்.
போகும்போது வந்து திமுகவோட வாக்குறுதிகள், அவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகளை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சார்.
ம். ம்.
இதெல்லாம் சொன்னீங்களே செஞ்சீங்களான்ட்டு.
ஆ சார், அதான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். இதுவரையிலும் விஜய் மேல வச்சிருந்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்த மேம்போக்கா தான் அரசியல் பேசிட்டு இருக்காரு, இஷ்யூஸ் எல்லாம் ரொம்ப டீப்பரா டச் பண்ண மாட்டாரு அப்படின்னு தான். இதுக்கு மேல இஷ்யூஸ் எல்லாம் ரொம்ப பேசுவார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, டச் பண்ண முடியுன்ற நான் என்ன சொல்றேன்னா வந்து இப்போ இன்னைக்கு அவர் பேசின விஷயங்கள்ல வந்து திமுக வந்து வாக்குறுதியா கொடுத்துருக்காங்க, அந்த வாக்குறுதியை செய்யலை.
ம். ம். ம்.
அந்த வாக்குறுதியை செஞ்சீங்களான்னு கேட்கும் போது செஞ்சாங்களான்னு கேட்கும்போது மக்களே இல்லைன்றாங்க.
ம்.
ஸோ இந்த புரிதல் மக்களுக்கு இருக்கு.
ம்.
நம்ம புரியலன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும்.
ம்.
மக்களுக்கு புரிதல் இருக்கும்போது நம்ம மறுபடியும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுற அவசியம் இல்லை.
ம்.
டீசலுக்கு மூணு ரூபா விலை குறைச்சா குறைச்சாங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை, இல்லைன்றாங்க.
ம்.
ஓகேங்களா? அவங்க இது கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றுனா சொல்லும் போது அதுக்கடுத்து என்ன அவர் திருச்சிக்குள்ளே இருக்க விஷயத்துக்கு வர்றார்.
ம்.
திருச்சிக்குள்ளே இருக்கிற ரெண்டு மினிஸ்டர் அட்ரஸ் பண்ணுறாரு.
ம்.
ஓகேங்களா? கிட்னி முறைகேடுன்ற விஷயத்த கோட் பண்ணுறாரு. காவேரி ஆறில் இருக்கிற பிரச்சனை மட்டும் இல்லை, இங்கே மற்ற இடத்துல இருக்கிற பிரச்சனைகளையும் அட்ரஸ் பண்ணுறாரு.
ம்.
மணல் கொள்ளையை பற்றி அட்ரஸ் பண்ணுறாரு.
ஆமா. ம்.
இப்படி திருச்சி சார்ந்து இருக்க பிரச்சனைகளும் இப்போ நமக்கு நம்ம இது இது வந்து அரசியல் விமர்சகர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு இது.
ம்.
ஓகேங்களா? மேபி நீங்கள் டவுன் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி வேணால் தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்திருக்கும். இன்னைக்கு விஜயன் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஷிஃப்ட் பொலிட்டிக்கலாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் பொலிட்டிக்கலாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ ஓரளவுக்கான ஐடியா மக்களுக்கு இருக்குது.
ம்.
இதை பற்றி தான் பேச வர லேசாக டாபிக் கொண்டு வரும்போதே அந்த கதை ஹிஸ்ட்ரி என்னன்றது மக்களுக்கு மைண்டில் பேக்ரவுண்டில் ஓட ஆரம்பிச்சிடும்.
ம்.
அது ஒரு புது விஷயத்தை கொண்டு வரோம் அப்படின்னா அப்போ அதை டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நம்ம இப்போ ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள், மக்களுக்கு தெரிஞ்ச பிரச்சனைகளை நம்ம பேசும்போது அதை டீட்டெயில்டாக அது ஸோ என்ன விஷயம்னு அட்ரஸ் பண்ணாலே போதும். ஜஸ்ட் அதை டெ டெப்த்தாக போகணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
அவர் ஒரு இதை தாண்டி ஒரு வாக்குறுதி, நீங்கள் இதெல்லாம் கேள்வி கேட்குறீங்களே, நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுக்க போறீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு நான் அவர் ரொம்ப ப்ராக்டிக்கலாக தான் சொன்னார்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி டெப்த்தாக போகலை, பட் சிம்பிளாக ஒரு விஷயம் சொன்னார். நான் வந்து சில விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ண போகிறதில்ல. கல்வி, மருந்தாக இருக்கட்டும், எல்லா
ஆ பெண்கள் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு, இந்த விஷயங்கள் எல்லாம்.
பெண்கள் பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு, சாலை வசதி, க மின்சாரம், இதிலெல்லாம் வந்து நோ காம்ப்ரமைஸ்.
ம்.
ப்ராக்டிக்கலாக நடைமுறை சாத்தியமான விஷயங்கள் மட்டும்தான் நான் வாக்குறுதியாக கொடுக்க போகிறேன், அதை நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்றத அவர் சொல்கிறார்.
ம். ம். ம்.
இது இதை எதுக்காக மீன் பண்ணுறாருன்னா, திமுகவில் கொடுக்குற ஐநூறு வாக்குறுதி மாதிரி நான் பொய்யாலாம் புருடா விட போகிறதில்ல, நான் கொடுக்குற கொஞ்சம் வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் அப்படின்றத அவர் சாலிடாக ஸ்ட்ராங்காக சொல்கிறார்.
ம். ம். சார், அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமா விஜய் வந்து ஆட்சி பிடிச்சிருவார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, இல்ல ரெண்டாவது இடம் வருவாரு அப்படின்னு சில பேரால் சொல்லப்படுது. ஆனா அதிமுக வந்து மூன்றாவது இடம் போயிரும் அப்படின்னு ஒரு கருத்து உருவாக்கம் செய்யப்படுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம வந்து விஜயன் அன்னைக்கு டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு சொல்லும் போது எல்லாரும் எப்படி எப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு கள நல நிலவரங்கள் அதை ப்ரூவ் பண்ணுது.
ம்.
என்னைக்கு வந்து டிஎம்கேவும் சாரி ஏடிஎம்கேவும் பிஜேபியும் சேர்ந்தாங்களோ அன்னைக்கே வந்து ஏடிஎம்கே வந்து அவங்களுக்கான குழியை தோண்டிக்கிட்டாங்க.
ம்.
இல்ல யார் வந்து அவங்கள அழிக்கிறாங்கன்னு முடிவு பண்ணி வெளியே வந்தாங்களோ திருப்பி அவங்களோட போய் சேரும் போதே வந்து தே சைனிங் தி டெத் வாரண்ட்ன்ற மாதிரி தான் கணக்கு.
ம். ம்.
அவங்களே அவங்களோட செவப்பெட்டியை தேடி ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்களோ அப்படின்றது எல்லாரோட மனசுலயும் இருந்தது.
ம்.
அதாவது இன்னைக்கு வந்து வெளியே சொல்றது வந்து அதிமுக ஒன்றிணைணும் ஒன்றிணைணும்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒன்றிணைஞ்சா பிஜேபியே தேவையில்லைன்றதுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொன்று ஒன்றிணைஞ்சணும் ஒன்றிணைன்னு சொல்றது மூலியமா ஏடிஎம்கே இஸ் வீக்கர்ன்றது தான் பாயிண்ட்.
ம். ம்.
அவங்க திருப்பி திருப்பி அதுதான் சொல்ல வராங்க. அதிமுக இருக்கிறவங்களும் அதுதான் சொல்ல வராங்க. ஒன்றிணைனா என்ன அர்த்தம்? ஏடிஎம்கே ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்றது அர்த்தம். இப்போ ஸ்ட்ராங்கா இல்லாத ஒரு பார்ட்டி, இப்போ டிஎம்கே மாதிரி ஒரு பார்ட்டியை வீட்டுக்கு அனுப்பணுன்ற மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அதுக்கான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ யார் ஆல்டர்னேட்டிவ்?
ம்.
டிஎம்கே வரக்கூடாது, ஃபைன். ஏடிஎம்கே ஏற்கனவே அதி அதிமுக ஆட்சி ஒரு நாலு வருஷம் பார்த்துருக்கு, எடப்பாடி ஆட்சி பார்த்துருக்கு. ஆனால் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்களான்னு கேட்டால் ஸ்ட்ராங்காக இல்லை.
ம்.
இன்னொன்று யாரோட கூட்டணி வச்சிருக்காங்க?
ம்.
பிஜேபி மாதிரி ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. இது வந்து மா பார்லிமெண்ட் எலெக்ஷன் கிடையாது, ஸ்டேட் எலெக்ஷன்.
ம்.
ஸோ இப்போ பிஜேபி ஆப்ட் பண்ணுமான்னு கேட்டால் மக்கள் டிஃபைன்டாக நோன் தான் சொல்லுவாங்க. ஸோ நோன் சொல்லும்போது ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் என்ன இருக்குது? அதுவும் பவர்ஃபுல்லான டாலான லீடராக வளர்ந்துட்டு வர ஒருத்தர் ஆப்ஷன் இருக்கும்போது அந்த அலை உருவாகுது.
ம். ம்.
அப்போ மக்களோட நான் என்ன சொல்கிறேன், ஒரு மெஜாரிட்டி ஆஃப் மக்கள் ஆல்ரெடி மைண்ட் செட் பண்ணிட்டாங்க விஜயனா தான் வரணுன்ட்டு.
ம்.
இன்னும் சில பேர் மாற தாட் ப்ராசஸ் இன்னும் அவங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. ஏன் அவங்க எதிர்பார்க்குற இந்த காமன் ஸ்டீரியோ டைப் பாலிடிக்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஏன் டெப்த்தாக பேச மாட்டேங்கிறாரு?
ம்.
டெப்த்தாக பேச இப்போ நம்ம எவ்வளோ டெப்த்தாக பேசணும் அதை விட புரிதல் இன்னொருத்தவங்களுக்கு இருக்க தான் செய்யும்.
ம்.
அதை அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான்.
ம்.
அதெல்லாம் காலப்போக்கில் மறையும். ஏன்னா வந்து இது சொன்ன மாதிரி மக்கள் அலை மக்களுக்குள்ள நீங்கள் பார்த்துற வச்சு கண்ண கண்ணந்திருக்க பார்த்தது தான்.
ம்.
கூட்டம் வந்துருமா, அது வந்துருமா, இது வந்துருமான்னு வந்ததே.
சார், இதுவரையிலும் முதலமைச்சர் அவர்களோ இல்ல திமுகவோட மூத்த தலைவர்களோ யாருமே வந்து விஜய் அவர்களை டைரக்டா அட்டாக் பண்ணல. ஆனா இன்றைக்கு முதலமைச்சர் வெளியிட்ட அறிக்கையில வந்து இவங்கெல்லாம் கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு விஜய் அவர்களையும் தாவேக்காவினரையும் மறைமுகமா விமர்சிக்கிற மாதிரி இருந்துச்சு. மேலும் நாங்கெல்லாம் லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. இது வந்து முதலமைச்சர் அவர்கள் டைரக்டா விஜய் தான் அட்டாக் பண்ணாரு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுமா?
அவங்க ஆரம்பத்திலேருந்தே விஜயனாவை எதிர்த்துன்னு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா? அது சில நேரங்களில் ஓப்பனாக பேசுறது, சில நேரங்களில் இந்த மாதிரி மறைமுகமாக பேசுறது.
ம்.
திமுகவோட ஸ்ட்ராட்டஜி அது.
ம்.
டூ தௌசண்ட் லெவனில் இவர் விஜயகாந்த் ஐயா வந்து ஒரு எதிர்கட்சியா தலைவர் ஆகிற வரைக்கும் கேப்டனை தொடாமல் இருந்தவங்க டிஎம்கே.
ம்.
அதுக்கப்புறம் தான் விமர்சிக்க ஆரம்பிச்சது எல்லாமே. ஸோ அவருக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து லெவன் அந்த ஃபைவ் இயர்ஸ் அவரை வந்து பெருசாக கண்டுக்கல. பட் விஜய் அண்ணாவோட உள்ள வரும்போது இருக்க ஃபோர்ஸ் தான் அது.
ம்.
ஏன்னா இந்த கூட்டம் எம்ஜிஆரை பார்த்த கூட்டம், அங்கே அங்கே பார்த்ததை இங்கே வேற மாதிரி இருக்கேடா, அதுவும் யூத் இவ்வளோ அதிகமாக இருக்குதே, நம்மளால ஒன்றுமே நம்ப கூட முடியாதுன்றது அவங்களுக்கு they are realising the truth.
ம். ம்.
வேற ஒரு கனவு உலகத்தில் சுத்தமான ஆட்சி நடக்குதுன்னு அதிகாரிகள் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ரியாலிட்டி செக் அப்பப்போ சப்ப சப்பன்னு அடி அடி அடிக்கிற மாதிரி புரிய ஆரம்பிக்குது.
சார், ஆனா அந்த விமர்சனத்தை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா விஜய் அவர்களை பாக்குறதுக்காக காலையில இருந்தோ இல்ல முன்னாடி நாள் ராத்திரியில இருந்தோ அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு திரைக்கலைஞர், அவர் ஒரு சினிமா ஹீரோ அப்படிங்கிறதுக்காக தான் அங்க கூட்டம் கூடுது, அப்படி அதுக்காக தான் அங்க வந்து அவ்வளவு கூட்டம் நிக்கிறாங்க அப்படின்னு ஒரு அரசியல் மயப்படுத்தப்படாத கூட்டமா அப்படின்னு எதிர்கட்சிகளை விமர்சிக்கிறாங்களா? அந்த விமர்சனம் நியாயமா இருக்க மாதிரி தான் இருக்கு.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அரசியல் மையம்னா இப்போ அவங்க சொல்ல வர அர்த்தம் வந்து அரசியல் புரிதல் இருக்காங்க.
ம். ம்.
தன்னை தவிர மற்றவங்க யாருக்குமே அரசியல் இல்லை, புரியாது அப்படின்னு திமுக வந்து ஒரு பிம்பத்தை ஆரம்பத்துலேருந்தே அவங்க நரேஷன் செட் பண்றது.
ம்.
அவங்களுக்கு இருக்கிற அளவுக்கு அறிவு யாருக்கும் கிடையாது, அவங்க ராஜதந்திரத்து அளவுக்கு யாருமே கிடையாது, அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டும் தான் அரசியல் தெரியும், மற்றவங்களுக்குலாம் அரசியல் தெரியாது, எலெக்ஷன் நேரத்தில் அவங்க கட்சி நிர்வாகிகள் மட்டும் தான் வேலை செய்வாங்க, மற்றவங்களாம் வந்து வீட்டில் படுத்து தூங்குவாங்க.
ம். ம். ம்.
இது அவங்க செட் பண்ணுற நரேஷன். அதில் ஒன் ஆஃப் the இதுதான் இது. இப்போ ஒரு தலைவரை பார்க்கணுன்னு வராங்க, அவர் பேச கேட்கணும்னு வராங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஏற்கனவே கே கேட்ட கேள்வி தான், ஒருத்தவங்க அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் வெயிட் பண்ணி இருக்கணுன்றதுக்கான அவசியம் என்னன்னு கேட்குறேன்.
ம். ம்.
அந்த அந்த நீடு இருக்கு இல்லையா, அந்த அந்த இடத்த கிராஸ் பண்றவங்க ஓட்டு போட போறாங்க, அவ்வளோ இடத்த அவ்வளோ நேரம் ஓட்டு போட போறாங்க.
ம்.
இப்போ ஓட்டு போடுறவங்க இப்போ இத்தனை நாளாக ஓட்டு போட்டுன்னு இருந்தவங்களுக்கு அறிவே இல்லைன்றது தான் அவங்க மீன் பண்ண வராங்களா? அந்த கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இத்தனை வருஷமா அரசு உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாரையுமே வந்து முட்டாளுங்க ஃப்ரேம் பண்ண பாக்குறாங்களா திமுக?
ம். ம்.
அதுதான் மீன் பண்ணுது திமுக. மறுபடியும் என்ன சொல்றதுன்னா அவங்க சொல்ற விஷயத்துக்கு அவங்களே கான்ட்ரவர்சி.
ம்.
தமிழ்நாட்டுக்கே தாங்க தான் வந்து அறிவு கொடுத்தோம், அதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரங்காலத்துலாம் வந்து முட்டாளா இருந்தோம், திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மக்களுக்கு படிப்பே கொடுத்தது, அது வரைக்கும் யாருமே படிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க இல்லையா?
ம். ம்.
இப்போ ஏன் அப்போ அறிவு இல்லை, அரசியல் அறிவு இல்லாத யார் தப்பு?
ம்.
அவங்க தப்பு தானே.
ஓகே சார். சார், விஜயோட இந்த பயணத்திட்டம் வெளியே வரப்ப இதை வந்து சில பேர் விமர்சிச்சா கூட இதை வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் அப்படின்னு பல மூத்த பத்திரிகையாளர் சொன்னாங்க. ஏன்னா சனிக்கிழமை அவங்க பேச போறாரு, அந்த வாரம் முழுக்க ஒரு டிபேட் டாபிக் கிரியேட் பண்ணும் அப்படின்னு பலரும் சொன்னாங்க. இதனால ஒரு வாரம் முழுக்க ஒரு மீடியாவோட அட்டென்ஷன் வந்து அவர் பெற்றுவாருன்னு. ஆனா இப்ப விஜய்க்கு கூடின கூட்டத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த பிளான்ல ஏதாவது சேஞ்ச் வர வாய்ப்பு இருக்கா சார்? ஏதாவது பயண திட்டத்துல மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா?
இனிஷியல் பிளான் ஒரு நாளைக்கு ஒரு கழக மாவட்டம், நூத்தி இருபது நாளைக்கு நூத்தி இருபது கழக மாவட்டம் பிளான் பண்ணுது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நிறைய டிஸ்கஷன்ஸ், ரவுண்ட் ஆஃப் டிஸ்கஷன்ஸ் போகும்போது சரி ஒரு வாரத்துக்கு ஒரு ஜோ இந்த ஜோன் ஒரு ரெண்டு மூணு மாவட்டம் பண்ணிக்கிறது.
ம். ம்.
இப்பயும் அதே பிளான் தான்.
ம்.
அது ஒரு வாரத்து முழுக்க மீட் பண்றதுக்கு பதில் ஒரு நாள்ல மக்களை போய் சந்திச்சிருது, சந்திக்கணும் அப்படின்றது தான்.
ம். ம்.
இதுக்காக இது ஏன் அந்த ஒரு நாள்ன்ற விஷயம் வந்ததுன்னா போலீஸ் கிட்ட இருக்கிற ப்ரெஷர் தான்.
ம். ம்.
போலீஸ் வந்து ப்ராப்பரான பெர்மிஷன்ஸ் கொடுக்கல. இப்போ நடந்த இடம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் பக்கத்துல தான், ஓகேங்களா?
ம்.
அந்த மரக்கடை இடத்த ஸ்கூல் பக்கத்துல, அதுவும் டுவெல்த் வரைக்கும் இருக்கிற ஸ்கூல்.
ம்.
இப்போ அப்படி ஸ்கூல் இருக்க இடத்துக்கு பக்கத்தில் பெர்மிஷனுக்கு அவங்க கொடுக்கும்போது பை டிஃபால்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு வீக்கெண்டுக்கு மூவ் பண்ணி தான் நம்ம பிளான் எடுக்கிறோம், அது அதை அதை எக்ஸிக்யூட் பண்ணுறோம். நல்ல பிளானாக வந்து பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட் அதை பாராட்டினாங்க. நான் கூட ஆச்சரியப்பட்டேன், என்னடா அது இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்களே, இவங்க தான் வஞ்ச புகழ்ச்சி பண்ணுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்களே, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
ம். ம். ம்.
பிளான் வைஸ் நல்ல பிளான், பிளான்ல எந்த இதுவும் இல்லை. நம்ம கேட்ட ரூட்டையும் நம்ம கேட்ட விதத்துல அவங்க பெர்மிஷன் கொடுத்துருந்தாங்கன்னா will plan மோர் பெட்டர்ன்ற, எங்களால் இன்னும் பெட்டரா பிளான் பண்ணியிருக்க முடியுன்றது தான் பாயிண்ட்.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம ரோட் ஷோக்கு பிளான் பண்ணியிருந்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி விஜயனா கொஞ்சம் ஏர்லியரா கிளம்பி இருக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது நடைமுறையில் இருக்க.
ம். ம்.
இன்னைக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் ட்ரிப், இன்னும் இருக்கு பதினஞ்சு ட்ரிப் இருக்கு.
ம்.
Will correct our self, அதுலலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது this is a good one.
ம்.
Saturday meet பண்ணுறது it's a good one. ஓ இன்னைக்கு என்னென்ன பேசினாருன்றதை நம்ம எல்லாருமே பார்த்தோம்.
ம்.
இன்னும் இதுக்கப்புறம் இதை பற்றியான டிஸ்கஷன், ஏன்னா வந்து சும்மா போல போறவர் மந்திரிகளை அடிச்சு உள்ள இழுத்து விட்டாரு, எம்எல்ஏ இழுத்து விட்டாரு, டிஎம்கே இழுத்து விட்டுக்கிறாரு.
ம். ம். ம்.
அவங்களோட கொந்தளிப்புலாம் கொஞ்சம் இருக்கும், அது அடங்கிறதுக்கே ஒரு வாரம் ஆயிடும்.
ம்.
அது இல்லாமல் அடுத்த வாரம் அடுத்த ட்ரிப்புக்காக வேலைகள் இருக்கு. It's good strategy.
ம்.
நாங்கள் எங்கேயுமே இது வந்து பிளான் ஸ்ட்ராட்டஜி வைஸ் இல்லை தப்பாவோ இல்லை பின்னடைவாவோ இல்லை ஃபால்ட்டாவோ எங்கேயுமே யோசிக்கல. எக்ஸிக்யூஷனில் இன்னும் கொஞ்சம் பெட்டர் முடியும். ஏன்னா வந்து முழுக்க முழுக்க எங்களோட எக்ஸிக்யூஷன் இருந்தால் it will be இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரிசல்ட் கொடுத்துருந்துருக்கலாம்.
ம். ம்.
முழுசான எக்ஸிக்யூஷன் எங்களுது கிடையாது, பிளானிங் எங்களுது கிடையாது.
ம்.
எக்ஸிக்யூஷனில் we were playing the role. இப்போ போலீஸ் கொடுத்த பிளானிங்ல we were playing the role.
சரி, ஏன்னா இப்ப பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் ஏதோ ஒரு கிராமத்துக்கு போவார், இந்த ஒரு பொட்டல் காடு மாதிரி இருக்கிற இடம். அங்க போயிட்டு ஹெலிகாப்டர்ல இறங்கினா அங்க ஒரு கூட்டம் இருக்கும் அவருக்கு. அங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு மீண்டும் அவர் வந்து ஹெலிகாப்டர்ல ஏறி மறுபடியும் வந்துருவாரு. அந்த மாதிரி ஏதாவது விஜய் பயணத்தை, ஏன்னா கண்டிப்பா விஜய்க்கு கூட்டம் கூட போகுது, அந்த மாதிரி ஏதாவது விஜய் பிளான் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை ஹெலிகாப்டர்லாம் போய் இறங்குனா அதுக்குள்ள ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அம்மா மாதிரி பிளான் பண்றீங்களான்னு கேட்பாங்க.
ம். ம்.
என்ன செஞ்சாலும் ஒரு ஒரு விமர்சனம் வந்துட்டே தான் இருக்கும்.
ம்.
இப்போ மக்களை வந்து ஹெலிகாப்டர்ல வந்து பார்க்கறது பெரிய தப்பான்னு கேட்டால் தப்பு கிடையாது.
ம்.
இன்னைக்கு அது அவசியமான்னு கேட்டால் மேபி டெய்லி பிளான் நடக்கும்போது டெய்லி வந்து பார்க்கணும், ஒவ்வொரு நாளைக்கும் வேற வேற மாவட்டத்துக்கு போறாருன்றப்போ அது அவசியமாக கூட இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ வீக்லி ஒன்ஸ் தானே, ஸோ அது ஹெலிகாப்டர்ல தான் வந்து பிளான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
ம்.
மக்களை பார்க்க இப்போ வந்து அவங்க கொடுக்குற இடம் பார்த்தீங்கன்னா மர அந்த மரக்கடைன்னு சொன்ன இடம் பன்னெண்டாயிரம் பேர் நிற்கக்கூடிய இடம்.
ம்.
இந்த பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலே ஜனம் நின்றுட்டு இருந்தாங்க, வேற விஷயம். பட் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடம் தான் நீங்கள் கொடுக்குற போது அங்கே மொத்த பேரையும் மொத்த மாவட்டத்தையும் பார்த்துட முடியுமா?
ம்.
அட்லீஸ்ட் இப்படி டிராவல்லையாவது மக்களை கொஞ்சம் பார்க்க முடியுன்றது தான் பாயிண்ட்.
ம்.
அதுக்கே நீங்கள் ரோட் ஷோ கட் பண்ணுறீங்க. ரோட் ஷோ மீறி மக்கள் வந்து நிற்கிறாங்க. அது அந்த இதை தான் நம்ம பார்த்தோம்.
ம்.
ஸோ இது ஒரு அரசாங்கத்துக்கு இது ஒரு ஒரு பாடமாக இருக்கட்டும்னு நினைக்கிறேன்.
Okay sir.
இது வந்து நான் பாடமானா அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய பதவியில் இல்லை.
ம்.
மிஸ்டேக்ஸ் ஹேப்பன், அதை கரெக்ஷன் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா
ஓகே சார். இப்போ வந்து நாம் தமிழர் நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இத்தனை வருஷமா கள அரசியல் பண்ணியிருக்கோம், ஒரு பதினஞ்சு வருஷமா மக்களுக்காக போராடி பல சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்காக போராடி பல விஷயங்கள் நாங்க செஞ்சிருக்கோம். இப்படிதான் படிப்படியா ஒரு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்ட் வரலும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துருக்கோம். ஆனா இப்ப விஜய் வந்து ஒரு சினிமா ஹீரோ அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லா மீடியா அட்டென்ஷனும் அவங்களுக்கு கிடைக்குது, இவ்வளவு மக்கள் கூட்டம் கூடுது அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு கோவம் வரதுல நியாயம் இருக்குதானே அப்படின்னு அவங்க ஒரு வாதம் வைக்கிறாங்க. அந்த வாதத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ உங்களோட கொள்கை பிடிப்பு மட்டும்தான் உங்களோட பலம்னு நீங்கள் சொல்றீங்க இல்லையா?
ம். ம்.
நான் நீங்கன்னு சொல்றது உங்க நாம் தமிழரோட.
ம்.
அப்போ அந்த பலத்தை உண்மையிலே கொள்கை பிடிப்போடு இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் விஷயம் கட்சி விட்டு வெளியே போயிட்டு திமுகல சேர்ந்திருக்க மாட்டாங்க.
ம். ஏ, சில நிர்வாகிகள் போய் அவங்களோட சுயலாபத்துக்கு போய் சேர்றாங்க.
சில நிர்வாகிகள் முக்கியமா எல்லாம் தலைமையில இருக்க நிர்வாகிகளாமா, ஓகேங்களா?
ம்.
தலைமையில இருக்கிற முக்கியமான இப்போ பழைய ஆளுங்க யாருமே இல்லை, கூட கிட்ட முன்னூறு ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, ஓகேங்களா?
ம்.
அது கூட எதுக்கு இருக்கிறாங்கன்னு தெரியலையா?
இல்ல, அது எல்லா கட்சியிலயும் ஒரு நார்மலான ஒரு விஷயம் தானே. அதிமுக திமுக ம்.
சரி, நான் என்ன சொல்றேன், கொள்கை பிடிப்புன்னு அவங்க வார்த்தை யூஸ் பண்ணனால தான் சொல்றேன்.
ம். ம். ஓகே.
நான் வந்து நான் வந்து tvk யாராவது வெளியே போனா நான் அந்த மாதிரி டிஃபெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஓகேங்களா?
ஓகே.
கொள்கை பிடிப்போட இருக்கவங்க வெளியே போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்போ அந்த கொள்கை பிடிப்பை தாண்டி தலைமையில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னா தான் அவங்க வெளியே போறாங்க, ஓகேங்களா?
ம்.
அதுவும் வெளியே போறவங்க உண்மையிலே கொள்கை பிடிப்போட இருந்தால் இன்னொரு தமிழ் தேசிய கட்சிக்கு போயிருக்கணும், ஓகேங்களா?
ம்.
இல்லை தனியாக ஒரு அமைப்பு ஃபார்ம் பண்ணிடலாம். அதெல்லாம் இல்லாமல் திமுக ஏன் போறாங்க? உங்களுக்கு ஓட்டு போட்டது யார் முதல்ல?
இத்தனை வருஷமா ஓட்டு போட்டது யங்ஸ்டர்ஸ், யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணி தான் வந்தீங்க. அதில் பாதி ஓட்டு யாரு, யாரோட ரசிகர்? இப்போ அவர் அவ்வளோ கொந்தளிக்கிறாரு, நாங்களாம் எவ்வளோ கொந்தளிக்கிறோம். தமிழ்நாடு இளைஞர் கட்சி, எங்கள் கட்சியில் வந்து நாங்கள் சிறுக சிறுக நாங்கள் தான் சேர்த்துட்டு வந்தோம்.
ம். ம்.
டூ தௌசண்ட் செவன்டீனில் ஆரம்பித்த கட்சி எயிட்டீனில் ரெஜிஸ்டர் ஆகிட்டு two thousand nineteen election face பண்ணுறோம், டுவெண்ட்டி ஒன் ஃபேஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணும்போது தோல்வியின் காரணமாக எங்கள் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் வெளியே போவாங்க, தோர்ந்து போய் வெளியே போகிறவங்க இருக்காங்க.
ம்.
மறுபடியும் ரீபில்ட் பண்ணி ஃபார்ம் பண்ணுறோம். கொரோனான்ற ஒரு விஷயம் கொடூர நோய் வந்தது. அப்பையும் வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு ஆஃப்லைனில் அப்போ தான் கூகுள் மீட் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மீட்டிங் நடத்திட்டு இப்படிலாம் சர்வை ஆகிட்டு வரோம். விஜய் நான் உள்ளே வராரு அப்படின்ட்டு எங்கள் கட்சி இருக்கிற பசங்களாம் அண்ணா நாங்கள் அவர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா நாங்கள் போகணுன்னு அப்படின்னு.
ம்.
என்னடா ஒருத்தர் விடாமல் அதே ஃபார்மேட்டை சொல்கிறீங்கன்னா எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். ஆனால் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா அந்த விசுவாசம் பிடிச்சிருந்தது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, எங்ககிட்ட பயின்று போகிறவங்க அங்கே போகிறாங்க இல்லையா, ஸோ அங்கே ஒரு ஒரு மாற்றத்துக்கு ஏதோ ஒரு படியாக உபயோகப்படுறாங்க.
ம்.
இப்போ நாங்கள் எப்படி வந்து ஆதரவு தெரிவிக்கிறோமோ அங்கே உள்ளேருந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு நினைக்கிறோம்.
ம்.
நீங்கள் உண்மையிலே மாற்றம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உண்மையிலே நீங்கள் யாரோட வந்து கூட்டணி சேர்ந்துருக்கணும், விஜயனோட சேர்ந்துருக்கணும். நான் வந்து இந்த காணொலி மூலியமாகவே அதை எல்லாருக்குமே சொல்கிறேன். வெறும் ஓட்டு இழக்க போகிற நாம் தமிழருக்காக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், இல்லை மாற்றத்துக்காக நிற்கிற யாருக்கு யாரெல்லாம் அரசியலுக்கு வந்தாங்க அவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், உங்கள் ஓட்டெல்லாம் விஜயனா பிரிக்க தான் போகிறார்.
ம்.
அதில் நம்ம டவுட்லாம் வேண்டாம், அது உறுதி. உங்களுக்கு வந்து இது வரைக்கும் ரிப்போர்ட் வந்திருக்கும். அதுக்கு கூட்டணிக்கு வந்தீங்கன்னா ஓட்டும் ஷ காப்பாற்றிக்கலாம், நல்ல பொசிஷனில் ஆட்சியிலையும் பங்கு வரும்.
ம்.
அதை நம்ம யோசிங்க, கொஞ்சம் பாக்ஸ் விட்டு வெளியே வந்து யோசிங்கன்றோம்.
அவங்க கிட்ட ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா சார்?
நான் என்ன சொல்றேன் ஜி, சி இப்போ நீங்க திமுக வளர்ந்த கட்சின்னு சொல்றோம், அதிமுக வளர்ந்த கட்சின்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
மற்றவங்க எல்லாருமே இன்னும் வளரத்துக்கு ஸ்பேஸ் இருக்கா இல்லையா?
ஆமா.
நீங்க காங்கிரஸுக்கு கூட எடுத்துக்கோங்க, வளரத்துக்கு ஸ்பேஸ் இருக்கா இல்லையா, வள வளரத்துக்கு தேவை இருக்கா இல்லைங்கிற தேவை இருக்கு.
ம். ம். ம்.
இப்போ தவெக மாதிரி ஒரு வளர்ற கட்சியோட நீங்க சேரும்போது வளர முடியுன்ற, நீங்க திமுகல போயிட்டு அது வந்து ஒரு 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 இது ஒரு லிமிட் ஆன கட்சி அது, அதுல போய் நீங்க மேலெல்லாம் வளர முடியாது.
ம்.
ஒரு லிமிட்டுக்கு மேல நீங்க என்ன ட்ரை பண்ணாலுமே அது ஒட்டுறது தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க.
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்கன்னா இங்க வந்து வளர்றதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க என்ன கேக்குறாங்கன்னா ஒரு கூட்டத்தை மட்டுமே வச்சு நாங்க எப்படி வந்து கூட்டணி சேர்றது அப்படின்னு அவங்க கேக்குறாங்க இல்லையா? ம்.
இப்போ ஈவன் விசிகா அவரோட திருமாவளவன் செஞ்ச தப்பு தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுலயோ இல்லை பதினொன்னுலயோ விஜயகாந்த் ஐயாவோட சேர்ந்துருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க நிலைமையே வேற.
ம்.
டூ தௌசண்ட் லெவனில் ஏடிஎம்கேவோட விட்டுட்டாங்க. ஏடிஎம்கேலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு மக்கள் ஃபார்ம் பண்ணி அமைஞ்சது.
மக்கள் நல கூட்டணி. ஆமா ஆமா.
அது ஃபெயிலியர் ஆச்சு.
ம். ஆமா.
அது எந்த அளவுக்கு ஃபெயிலியர் ஆச்சுன்னா, அந்த கூட்டணி ஃபார்ம் பண்ணதே வந்து ஜெயலலிதா அம்மா தான், அதுக்கு திருமாவளவன் தான் வந்து பிளான் பண்ணி கொடுத்தாரு அப்படின்ட்டு இன்னைக்கு கெட்ட பேர் யாருக்கு?
ம். ம்.
ஓகேங்களா? அதை யோசிக்கணும். நீங்கள் காலம் போனதுக்கப்புறம் கூட்டணி வந்து பிரயோஜனம் இல்லைன்ற.
ம்.
இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்த ஒரு வரவேற்பு இருக்கு, ஒரு ஆரவாரம் இருக்கு, ஒரு ஒரு மாற்றம் வேணுன்ற எண்ணம் வந்து ரொம்ப வலுவா இருக்கு.
இல்ல சார், இங்க ஆல்ரெடி ஒரு வெற்றி கூட்டணி இருக்கு, அதை விட்டுட்டு நீங்க ஒரு புது கட்சி நாங்க ஏன் உங்களை தேடி வரணும் அப்படின்னு கேக்குறாங்க. ம்.
இது இப்போ வெற்றி கூட்டணின்னு நினைக்கிறவங்க ஏன் மறுபடியும் இன்னும் புது புது க- கட்சிகளை தேடுறாங்க? ஏன் வந்து தேமுதிக தே- ஏன் தேமுதிகவை தேடணும்?
சார் எப்பவுமே ஒரு ம்.
ஏன் பாமக? வெற்றி கூட்டணின்னு தேட வேண்டிய அவசியம் கிடையாது சாமி.
ம்.
உண்மையிலே தேட வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல வந்தா பலம் தானே சார் எல்லாருக்கும்.
இப்போ வந்தா பலம்னு ஏன் நினைக்கிறோம்னா அப்போ பலம் பலவீனம் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஓகேங்களா? நீங்க நம்ம கிட்ட இருக்கிறதே பலம்னு நினைச்சீங்கன்னா புதுசா யாரையும் சேர்க்க மாட்டீங்க, சேர்க்கக்கூடாது.
ம். ம்.
சேர்த்தா அது இன்னும் பல அது பலவீனமாக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ம்.
பலம் பத்தாதுன்றனால தான் பலம் சேர்க்குறீங்க.
ம்.
இப்போ பலம் பத்தாதுன்னு இருக்க இடத்துல இன்னொன்னு ரெண்டு மூணு வருஷமா ரெண்டு மூணு வாட்டி ஜெயிச்சனால அந்த தொ- அந்த ஒரு மக்கள்கிட்ட ஒரு போதுன்ற ஒரு ஃபீல் வரும்ல, அது வந்துருச்சு.
ம். ம்.
அது நீங்க இந்த தடவை எல்லாருமே சேர்ந்து நின்றா கூட அந்த ரிசல்ட் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும்.
ம்.
நீங்க அந்த அதை அதை ஒருவேளை கணிக்க மறந்துடுறாங்களோ அப்படின்னு இருக்கு. அஹ் திமுகவோட பிம்பத்துல அதெல்லாம் மறைக்கப்படுதோன்னு இருக்கு.
ம்.
நான் இவங்க எல்லாருக்கும் ரிக்வஸ்டா வைக்கிறது என்னன்னா, think out outside the box. கொஞ்சம் வெளியே வந்து பிரீத் இன் பண்ணுங்க, ஏரை பிரீத் இன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரியாலிட்டி புரியும்.
ம்.
இன்னைக்கு வந்து மக்களோட மூவ்மெண்ட் ஷிஃப்ட் எங்க இருக்கு? வெறும் இந்த கூட்டத்தை மட்டும் நான் சொல்லலை, இங்க வந்தவங்களும் மக்கள் தான்.
ம். ம்.
ஓகேங்களா? தொண்டர்கள் தாண்டி மக்க பொதுஜனம் எவ்வளோ வந்தது. அந்த பொதுஜனம் வந்து ஒரு ஷிஃப்ட்டை நோக்கி போறாங்க, ஒரு சேஞ்ச் இருக்குது, கண்ணெதிர்க்கு இருக்குன்றதை நம்புறாங்க. அஹ் திமுக ஆட்சி வேணான்னு அஹ் அந்த மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. நீங்க எவ்வளோ திட்டங்கள் வந்து செஞ்சோம், கடைசி நேரத்தில் செஞ்சிட்டு இருக்கோம், நீங்க எவ்வளோ நினைச்சாலுமே அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ஓகேங்களா? அந்த ஷிஃப்ட்டுக்குள்ள வலு சேருங்கன்ற அந்த வலு சேரும் போது நம்ம புது இந்த இந்த பு- இது வரைக்கும் ஒரு ஐம்பது வருஷமா இல்லாத ஒரு மாற்றத்தை நம்மளால உருவாக்கவும் முடியும்.
ம்.
ஆ- ஆட்சி அதிகாரத்துக்கும் வர முடியும், கட்சியா நம்ம எல்லாருமே வளர முடியும், இங்க கொள்கையாவும் வளரலான்ற.
ம்.
நான் இது வந்து கம்யூனிஸ்ட் தோழருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். கம்யூனிசம்ன்றது ஒரு அஹ், சித்தாந்தம் நமக்கு செட் ஆகும் ஆகாதுன்னு விட்டுருங்க. ஆனா அஹ், என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனல் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையான ஆளுங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட்னு சொல்லுவேன்.
ம். ம்.
இன்னைக்கு எலெக்ஷனுக்கு யார் ஃபண்ட் பண்றாங்கிறதெல்லாம் விடுங்க, பட் அடிப்படை வரைக்கும் நேர்மையா இருக்காங்க, அடிப்படையாக நேர்மையா தான் இருக்காங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தோட அறிவை வந்து இங்க இருக்கிற tvk பசங்களுக்கு பெறும்போது அவங்களோட அரசியல், நீங்க சொன்னீங்களே அரசியல் புரிதல், அரசியல் படுத்துறது, அது தானா வரும்ன்ற அந்த சித்தாந்தத்தை வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது.
ம். ம்.
ஆனா ஏத்துக்கக்கூடிய விஷயம் எவ்வளவோ இருக்குன்ற அதுல இருந்து சோசியலிசம் வெளியே வந்த கம்யூனிஸ்டமா இருக்கட்டும், அந்த சோசியலிசம்ன்றது என்னன்றது அவங்களுக்கு புரியட்டும்ன்ற அந்த அரசியல் புரிதல் தானா வரும்ன்ற அது நம்ம எல்லாரும் சேர்ந்து பயணிக்கணுன்ற இங்க எதிர்க்க வேண்டிய ஆளுங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு தப்பான ஆளை எதிர்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு தான் நான் சொல்ல வர விஷயம்.
ம். ம். ஓகே சார், விஜயோட அரசியல் பயணம் வருங்காலத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.